Hello friends, நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற கோவில்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற ஒரு சில மர்மமான விஷயங்கள்லாம் இன்னும் வெளிவராமலே இருக்குங்க. ஸோ அதை பற்றிலாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற கோவில் தலங்களில் இருக்கிற மர்மமான விஷயங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ வாங்க, let us move on to the video. இந்த உலகம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு புள்ளியை வந்து அடிப்படையாக வச்சு தாங்க நகர்ந்து கொண்டிருக்கு. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா எத்தனையோ பேர் இருந்தாலும் வந்து இந்த பேய்க்கும் கடவுளுக்கும் அஞ்சாதவர்கள் பார்த்தீங்கன்னா மிக குறைவுதாங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பேய் மீதோ இல்லை சுவாமி மீதோ வந்து நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாங்க. ஆனால் சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சக்தியை வந்து நம்மை மீறி சில செயல்களை செய்ய தூண்டுகிறது என்பது உண்மைதாங்க. ஸோ அதாவது இயற்கையாக இருக்கட்டும், இல்லை தற்செயலாக இருக்கட்டும், இல்லை கடவுள் என்ன, அதற்கு நீங்கள் என்ன பேர் வேணா வச்சுக்கலாங்க. ஆனால் ஆராய்ச்சியாளர்களே பார்த்தீங்கன்னா மிரண்டு போய் இன்னமும் வழி கண்டறியாத பல மர்மங்கள் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்கிற கோவிலில் இருக்குங்க. இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்துல 4 கோவிலில் இருக்கிற மர்மங்கள் பற்றி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அடிஷ்னலாக ஒரு கோவில் ஆந்திர பிரதேசில் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு கோவில் இருக்குங்க. அந்த கோவிலில் நிறைய மர்மங்கள் அடங்கியிருக்குங்க. ஸோ இதை பற்றி நம்ம இந்த வீடியோல பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாம பார்க்க போற ஃபர்ஸ்ட் மர்மமான கோவில் பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் இருக்குங்க. ஆந்திர மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா அனந்தபூர் என்ற ஊர்ல வந்து இந்த லபக்ஷி என்ற பிளேஸ்ல பார்த்தீங்கன்னா இந்த கோவில் இருக்குங்க. ஸோ இந்த கோவில் பார்த்தீங்கன்னா, இந்த கோவில் பேர் பார்த்தீங்கன்னா வீரபத்ர சுவாமி கோவில்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கோவிலை பார்த்தீங்கன்னா மொத்தம் 70 தூண்கள் இருக்குங்க. அந்த 70 தூண்ல வந்து ஒரு தூண் மட்டும் பார்த்தீங்கன்னா அந்தரத்தில் தொங்கிட்டு இருக்குங்க. ஏன் இந்த ஒரு தூண் மட்டும் அந்தரத்தில் தொங்கிட்டு இருக்கு? நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரிசர்ச் பண்ணி பார்த்துட்டாங்க. வெளிநாட்டுக்காரராகட்டும் பிரிட்டிஷ்காரராகட்டும் நிறைய பேர் வந்து ஆய்வு பண்ணி பார்த்துட்டாங்க. இது வரைக்கும் அதுக்கான விடை கிடைக்கலங்க. அதாவது பிரிட்டிஷ் பொறியாளரே பார்த்தீங்கன்னா குழப்பி வெரைட்டியா இந்த தொங்கு தூண் அமைந்துள்ள கோவில் பத்தி இப்ப பார்க்கலாங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா கட்டடக்கலைக்கு மிகவும் பெயர் போனதுங்க. இந்த கோவில்ல வந்து நல்லா அற்புதமான கட்டடக்கலை பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு சிலையும் பார்த்தீங்கன்னா சூப்பரா செதுக்கி இருக்காங்க சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல வந்து 70 தூண்கள் இருக்குங்க. அதுல ஒரு தூண் மட்டும் பார்த்தீங்கன்னா அந்தரத்துல தொங்கிட்டு இருக்கு. அதாவது தரையுடன் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாம மேல அந்தரத்துல மட்டும் பிடியில் தொங்கிட்டு இருக்குங்க. அதன் பிறகு பிரிட்டிஷ் இன்ஜினியர் பார்த்தீங்கன்னா இந்த தூணை பத்தி ஆராய்ச்சி பண்றதுக்காக இந்த ஊருக்கு வந்தாருங்க. ஏன் இந்த தூண் வந்து அந்தரத்தில் தொங்கிட்டு இருக்கு, எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாம இது மாதிரி ஆய்வு பண்ணிட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்லாம இவர் என்ன பண்ணாருன்னா இந்த தூணை சீரமைக்கிறதுக்காக ஆங்கில அதிகாரியிடம் அனுமதி பெற்று அந்த சீரமைப்பு பணிகள் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியல, அந்த ஊரை விட்டு துண்டக்கான துணிக்கான ஓடிட்டாருங்க. அந்த ஊர் மக்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அந்த பிரிட்டிஷ்காரர் வந்து இந்த கோவிலை தங்கி இருக்கும் போது ஏதோ ஒரு மர்மமான ஒலி கேட்டு, அதாவது சவுண்டு கேட்டு அவர் மிரண்டு போய் ஓட்டி விட்டாருன்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 3 வருஷமா வந்து இந்த கோவிலை ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு சீரமைப்பு பணிகளை செஞ்சுட்டு இருந்தாருங்க.
ஆனா வந்து கடைசியில வந்து எந்த ஒரு பயனும் இல்லாம அவர் ஊரை விட்டே ஓடி போயிட்டாரு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா அவர் எதற்காக ஓடி போனா மர்மமாவே இருக்குங்க. இந்த கோவில் பாத்தீங்கன்னா விஜயநகர பேரரசின் ஆட்சி காலத்துல வந்து வீரனா மற்றும் வீரப்பனா சகோதரர்களால் 16ஆம் நூற்றாண்டுல கட்டப்படுதுன்னு நம்பப்படுதுங்க. இந்தியாவிலே பாத்தீங்கன்னா மிகப்பெரிய நந்தி சிலை இந்த கோவில தாங்க இருக்கு. தஞ்சை பெரிய கோவிலை போல இந்த கோவில் முன்னே பாத்தீங்கன்னா ஒரு பெரிய நந்தி சிலை இருக்குங்க. இந்த நந்தி சிலை பாத்தீங்கன்னா ஒரே கல்லில் செதுக்கப்பட்டதுங்களாம். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 8.23 மீட்டர் நீளமும் 4.5 மீட்டர் உயரமும் கொண்ட இந்த நந்தி சிலை அமைக்கப்பட்டிருக்குங்களாம். இந்த கோவில்ல பாத்தீங்கன்னா சிவன் பார்வதி திருக்கல்யாணம், ராமாயண காட்சிகள்லாம் பாத்தீங்கன்னா வரைஞ்சிருக்காங்களாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா 16ஆம் நூற்றாண்டில வரைந்ததா சொல்றாங்க. மேலும் இந்த கோவில்ல பாத்தீங்கன்னா ஏழு தலை நாகத்தின் கொடையில் வீற்றிருக்கும் பிரம்மாண்ட சிவலிங்கம் வந்து பார்ப்பவர்களை பார்த்தீங்கன்னா பெரிதும் கவருதுங்க. மேலும் இந்த கோவில பார்த்தீங்கன்னா சீதையின் சிலை அருகே வந்து அனுமனின் கால்தடம் இருப்பதை நீங்க காணலாம்ங்க. அது மட்டும் இல்லாம ராமன் வந்து அயோத்தியிலிருந்து இலங்கைக்கு சென்ற போது இந்த கோவிலுக்கு வந்து சென்றதாக நம்பிக்கை நிலவுதுங்க. இந்த கோவில் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருப்பதியிலிருந்து 220 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 5 மணி நேரம் ஆகும் நீங்க போய் சேர்றதுக்கு. அதாவது திருப்பதியிலிருந்து பாத்தீங்கன்னா இந்துப்பூர் என்ற ஊருக்கு நீங்க போயிடலாம். அங்கிருந்து பாத்தீங்கன்னா 14 கிலோமீட்டர் ஆகுங்க இந்த கோவிலுக்கு போறதுக்கு. ஸோ பெங்களூர்ல இருந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 120 கிலோமீட்டர்ல இந்த கோவிலுக்கு போயிடலாம். இது ஆனந்தபுரத்துல இருந்து பாத்தீங்கன்னா 124 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் இருக்குங்க. நீங்க ஆந்திரா பெங்களூர் டூருக்கு போனீங்கன்னா கண்டிப்பா இந்த கோவிலுக்கு போகாம ரிட்டர்ன் வராதீங்க. ஏன்னா இந்த கோவிலில் இருக்க கட்டடக்கலையிலிருந்து நிறைய விஷயங்கள் மர்மமாவே இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோவில பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சிலையும் அற்புதமா செதுக்கி இருக்காங்க. இந்த கோவில் கோபுரம் பாத்தீங்கன்னா பாதி வெட்டின மாதிரி இருக்கும். நந்தி பாத்தீங்கன்னா மிகப்பெரிய நந்திங்க, ஒரே கல்லால் ஆன நந்தி. அது மட்டும் இல்லாம தொங்கு தூண் இருக்கு. ஸோ இது மாதிரி நிறைய மர்மமான விஷயம் இந்த கோவில் நிறையவே இருக்கு. ஸோ இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும், ரொம்பவே சுவாரஸ்யமாகவும் இருக்கும். இப்போ பாருங்க மறக்காம. நாம் பார்க்க போகிற அடுத்த மர்மமான விஷயம் பார்த்தீங்கன்னா ராமர் பாலம்ங்க. ஸோ ராமர் பாலம் வரலாறு நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, இருந்தாலும் ஷார்ட்டாக சொல்லி முடிச்சிடுறேன். ஸோ ராமாயண கதைப்படி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து இலங்கைக்கு செல்ல ராமன் வந்து கடல் வழியே மிதக்கும் பாறையை வந்து உருவாக்குனாராம். இது நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இந்த பாலம் பார்த்தீங்கன்னா இப்போதும் இருக்குன்னு சொல்கிறாங்க இந்து மதத்தினர். ஸோ அதனாலேயே பார்த்தீங்கன்னா இந்த சேது சமுத்திர திட்டம் ஒன்று கொண்டு வந்தாங்க. அதுக்கு வந்து மிகப்பெரிய எதிர்ப்பு கிளம்பிச்சுங்க. இந்த ராமர் பாலம் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அதாவது ராமேஸ்வரத்துல இருந்து இலங்கைக்கு போகிறதுக்காக பார்த்தீங்கன்னா ராமர் வந்து பாறைகளால் ஆன மிதக்கக்கூடிய ஒரு பாலம் கட்டினாருங்க. ஸோ அந்த பாறைகள்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணீர்லேயே மிதக்குங்க. உள்ள எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல் தண்ணீர்லேயே மிதக்கும். ஸோ அது மாதிரி ஒரு பாலம் கட்டினாரு. அது காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா அந்த பாலமும் அழிஞ்சு போயிருச்சு. ராமேஸ்வரத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணீர்லேயே மிதக்கக்கூடிய ஒரு பாறை ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீரிலே மிதந்துட்டு இருக்குங்களாம். இது சுற்றுலா பயணிகள்லாம் பார்த்தீங்கன்னா இது அதிசயமாக பார்த்துட்டு போகிறாங்க. ஆனால் சில ஆய்வாளர் என்ன சொல்கிறாங்கன்னா இது வந்து சுண்ணாம்பு பாறை, பவளத்திலால் ஆன பாறையாக இருக்கலாம் தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் இன்று வரை பார்த்தீங்கன்னா இந்த பாறையின் மிதக்கும் மர்மம் பார்த்தீங்கன்னா தெளிவாகவில்லைங்க. நான் பார்க்க போகிற அடுத்த மர்மமான விஷயம் பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் இருக்கிற நாச்சியார் கோவிலுங்க.
ஸோ இந்த கோவிலில் வந்து ஒரு அதிசயம் நிகழுதுங்களா, என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது இந்த கோவிலை பார்த்தீங்கன்னா கல்கருடன் சுவாமியின் சிலை தான் வந்து உற்சவராக இருக்குங்க. அதாவது கோவில் திருவிழா போது இந்த சிலையை வந்து ஊர்வலத்துக்காக கொண்டு போவாங்க. அப்படி கொண்டு போகும்போது இந்த சாமியின் சிலை பார்த்தீங்கன்னா எடை வந்து அதிகரிக்குமா அப்படின்னு நம்பப்படுதுங்க. அதே போல வந்து திருப்பியும் வந்து அந்த சிலையை வந்து கோவிலுக்குள்ள கொண்டு போகும்போது எடை குறையும் சொல்றாங்க. அதாவது நாச்சியார் கோவில பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் வந்து மார்கழி பங்குனி மாசத்துல வந்து திருவிழா நடைபெறுங்க. இந்த திருவிழா போது பார்த்தீங்கன்னா கல்கருடன் சிலையை வந்து கோவிலை சுற்றி ஊர்வலமாக கொண்டு போவாங்க. அப்படி கருவறையிலிருந்து சிலையை வந்து வெளியே கொண்டு வர கொண்டு வர சிலையின் எடை வந்து அதிகரிக்கும் சொல்றாங்க. மறுபடியும் பார்த்தீங்கன்னா அந்த சிலையை வந்து கோவிலுக்குள்ள கொண்டு போக கொண்டு போக சிலையோட எடை குறையும் சொல்றாங்க. ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா சிலையை வந்து 4 பேர் தூக்குவாங்களாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கும் போது சிலையோட எடை வந்து அதிகரிக்குமா. மேலும் பார்த்தீங்கன்னா அந்த 4 பேரா கூட இன்னொரு 4 பேர் சேர்ந்து சிலையை தூக்குவாங்களாம். நான் பார்க்க போகிற அடுத்த மர்மமான இடம் பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டத்தில் வந்து சிக்கல்னு ஒரு ஊர் இருக்குங்க. அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா சிங்கார வேலவர் கோயில் ஒன்று இருக்குது. ஸோ அந்த கோவிலை பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதத்தில் வந்து 6 நாள் திருவிழா வந்து நடைபெறுங்க. அது வழக்கமான ஒரு விஷயம்தான். இந்த திருவிழாவில் பார்த்தீங்கன்னா 5வது நாள் வந்து அசுரனை அழிக்கும் நிகழ்வு நடைபெறுங்க. இந்த நிகழ்வின் போது பார்த்தீங்கன்னா சிங்காரவேலர் வந்து தன் தாயிடம் தனது ஆயுதமான வேலையை கொடுப்பதாக ஒரு நம்பிக்கை நிலவுதுங்க. ஸோ இதுல வந்து என்ன ஆச்சரியம் நீங்க கேட்கலாம். இது வந்து வழக்கமான ஒரு விஷயம் தானே. அதாவது பார்த்தீங்கன்னா சூரபத்மனை அழிக்க வேலை தன் தாயிடம் கொடுக்கும்போது முருகன் சிலையை பார்த்தீங்கன்னா அசாதாரணமாக காணப்படும் சொல்றாங்க. முகத்துல பார்த்தீங்கன்னா சில மாற்றங்களும் தென்படுமா. அதிலிருந்து பார்த்தீங்கன்னா வரும் வியர்வை துளிகள் வந்து உடல் வழியாக வழிந்து அபிஷேகம் செய்வது போல காட்சி கொடுக்கும் பக்தர்கள் சொல்றாங்க. ஸோ இந்த வேர்வை துளிகள்லாம் பார்த்தீங்கன்னா பக்தர்களுக்கெல்லாம் வந்து பிரசாதமாக வழங்கப்படுதான். அது மட்டும் இல்லாம இந்த பிரசாதம் பார்த்தீங்கன்னா நோய் நொடிகளை தீர்க்கும் குணம் வாய்ந்ததாக நம்பப்படுதான். அடுத்ததான் நான் பார்க்க போற மர்மமான ஒரு அதிசயமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிடியே இல்லாமல் நிற்கும் பாறைங்க. அதாவது மலை மேல பாத்தீங்கன்னா ஒரு பாறையை வந்து எந்த ஒரு பிடியும் இல்லாம நின்றுட்டு இருக்குங்க. இந்த பாறையை பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல இருந்து சயின்டிஸ்ட்லாம் வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க, ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. பட் ஆனா இந்த பாறை எந்த சப்போர்ட்ல நிக்குதுன்ட்டு இன்னும் யாரும் கண்டுபிடிக்க முடியலங்க. இந்த பாறைக்கான பேர் பாத்தீங்கன்னா கிருஷ்ணனின் வெண்ணெய் பந்துன்னு சொல்லுவாங்க. இந்த பாறை எங்க இருக்குன்னா மகாபலிபுரத்துல இருக்குங்க. மகாபலிபுரத்துல பாத்தீங்கன்னா ஒரு மலை மேல வந்து அசாதாரணமான முறையில வந்து எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாம இந்த பாறை நின்றுட்டு இருக்குங்க. இந்த பாறை பாத்தீங்கன்னா சுமார் வந்து 1200 ஆண்டுகளுக்கு முன்னரே உருவாக்கப்பட்டதுன்னு வரலாறு சொல்லுதுங்க. ஆனால் வந்து யார் உருவாக்குனது, அப்படி இல்லைன்னா இயற்கையா உருவானதா வந்து இன்னும் வந்து மர்மமாவே இருக்குங்க. அதுக்கப்புறம் இதுல பாத்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் இருக்குங்க. அதாவது இந்த பாறையோட எடையை பார்த்த உடனே கண்டிப்பா இது வந்து மலையிலிருந்து உருண்டு விழ வேண்டும்ங்க. ஆனா வந்து அப்படி விழாமல் எந்த ஒரு வந்து பிடிப்பும் இல்லாம ஒரு குறிப்பிட்ட இடத்துல பாத்தீங்கன்னா அந்த பாறையை வந்து அமர்ந்துட்டு இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் சுமார் 100 ஆண்டுகளுக்கு முன்பு பாத்தீங்கன்னா மெட்ராஸ் கவர்னர் என்ன பண்ணாருன்னா இந்த பாறையை வந்து அகற்ற வந்து முயற்சி பண்ணாருங்க. ஸோ இதனால் பாத்தீங்கன்னா மலை அடிவாரத்துல வந்து வசிக்கும் மக்களுக்கு ஆபத்து வரும்ன்ட்டு அவர் என்ன பண்ணாருன்னா 17 யானைகளை கொண்டு இந்த பாறையை வந்து நவுத்த முயற்சி பண்ணாருங்க.
ஆனா பார்த்தீங்கன்னா, அந்த பாறை வந்து ஒரு துள்ளி கூட நகரலங்க. அந்த பாறை அப்படியே இருக்கு. ஸோ இதை பார்த்தீங்கன்னா, இந்த பாறை வந்து இன்னைக்கும் ஒரு மர்மமாவே இருக்குங்க. சுற்றுலா பயணிகளும் பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் அந்த பாறையை வந்து பார்த்துட்டு போறாங்க. நிறைய ஃபோட்டோலாம் எடுத்துட்டு போறாங்க. இந்த வீடியோல பார்த்த தகவல் எல்லாமே சுவாரஸ்யமா இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. லைஃப் டைம்ல அட்லீஸ்ட் ஒரு வாட்டியாச்சும் இந்த கோவில்லாம் போயிட்டு வாங்க. இன்னும் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா மர்மங்கள் அடங்கிய கோவில் தலங்கள் நிறையவே இருக்குங்க. ஸோ வரப்போற நாட்கள்ல பார்த்தீங்கன்னா இது மாதிரி நிறைய கோவில் தலங்கள் பத்தி பார்க்கலாங்க. So thank you guys.